மூச்சை வடிவா இழுத்து விட்டுட்டு இருக்கிறான். வாவ், சந்திர சமவெளிக்கு வந்திருக்கிறோம். சஃபாரி வாகனத்தெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம்.
அவங்க டிரைவர்.
வணக்கம் ராகுலே, நான் உங்கள் thavakaran. நான் இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா இலங்கையில் நுவரெலியாக வந்திருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் ஒரு புதிய ஒரு இடத்துக்கு போகிறோம். நான் ஏற்கனவே பதுளையில் நிறைய இடங்கள், அதே மாதிரி நுவரெலியாவில் நிறைய இடங்கள் எல்லாமே வந்து இலங்கையில் அதிகமான இடங்கள் வந்து பைப்ஸ்லங்காண்ட நாங்கள் travel மூலம் தான் நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையில மிகச்சிறந்த ஒரு பயணமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இன்றைக்கு நாங்கள் ஒரு புதிய ஒரு இடத்துக்கு போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சந்திர சமவெளிக்கு தான் போகிறோம். இப்போ நாங்கள் வந்து சந்திர சமவெளிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து வழிகிட போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா நாங்கள் பைப்ஸ்லாங்க சுதா அண்ணா நினைக்கிறார், அவரோட என் கதைச்சு கொண்டு அப்படியே போகலாம். வணக்கம் அண்ணா.
யா, வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
Okay, good morning.
Okay.
அப்போ இன்றைக்கு வெற்றிகரமாக மூணாவது நாள் யா ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம், மூன்றாவது நாள். ம்
இதில் வந்து நீங்கள் வந்து இது மூன் பிளேனுங்கிற இடம் வந்து ஒரு 16 மவுண்டன்ஸை நாங்கள் பார்க்கலாம்.
ம்
அங்கே போயிட்டு 16 மவுண்டன்ஸ் மலை மலை உச்சியில் இருக்கும்.
ம் ம் சஃபாரி மாதிரி.
ஜீப்பில் தான் travel பண்ண போகிறோம். ஆமாம், இதனால வித்தியாசமாக இருக்கும்.
ம்,
நிறைய அந்த புது புது எக்ஸ்பீரியன்ஸ் இதில் எடுத்துக்கலாம்.
இதில் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமாம், அதனால் நம்ம வந்து ஒன்றும் சொல்லாமல் வீடியோ காட்டி பாருங்கள்.
நல்ல ஒரு அனுபவம் இருக்கு, நல்ல இடங்களை பார்க்கலாம். ம், வீடியோவில் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை காட்டுறோம் நிச்சயமாக.
அதுக்கப்புறம் விஷயத்தை சொல்கிறோம் நாங்கள். ப்ளீஸ் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் வைப்ஸ்லாங்கா மூலமாக.
இப்படியே பாருங்க, இப்போ இந்த இடத்துல வந்து வாகனங்களை வந்து நிறுத்தி வச்சுட்டு இங்கே நாங்கள் சஃபாரி மூலம் போகிறோம்.
ஆமாம், இங்கே தான் நம்ம டிக்கெட் எடுக்கிறோம்.
ம்
இங்கே வந்து ஃபாரின் டிக்கெட்டுக்குன்னு சொன்னீங்கன்னா 1000 ருபீஸ் தான்.
ம்
ஜீப்புக்கு 5000.
ம்
அப்போ அதில் 6 பேர் தான் மொத்தமே போகலாம்.
போகலாம்.
ஆனால் இதில் வந்து உங்களுக்கு இதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா எங்களோட பேக்கேஜில் இதெல்லாமே நம்ம இன்க்ளூட் பண்ணிடுவோம்.
ஓகே.
இதெல்லாமே டிக்கெட்ஸு எல்லாமே நாங்களே எடுத்துருவோம்.
ம், எடுத்துருவீங்க.
யா, அதனால பிரச்சனை இல்லை.
ம் ம் ஜீப்புக்கு போகலாம்.
தவிர இப்போ வாங்க, நாங்கள் ஜீப்புக்கு போவோம். யா, ஆமாம், வாங்க.
மேலாம் போகணுமே ஜீப்புக்கு. சஃபாரி வந்து ஜீப் வந்து மேலான் இருக்குது பாருங்க.
ம்,
இப்போ அதில் ஏறி போகிறோம். அதுக்கான இதில் நிறைய சஃபாரி வாகனங்கள் நிற்கிது. இதில் வந்து ஒரு சஃபாரி வாகனத்தில் நாங்கள் இப்போ சந்திர சமவெளி பார்க்க போகிறோம்.
வீடியோ கேட்குறேன்.
moon plains என்று சொல்லப்படுகிற இடம் சொல்லலாம்.
யா, thavakaran இவர் வந்து சரித், இவர் தான் jeep driver.
ம், Okay okay.
So we are going to travelling with him.
ம்,
இவரோட தான் நம்ம பயணம்.
பயணம் செய்ய போகிறோம்,
இவர் தான் எங்களுக்கு மலை உச்சிக்கு கொண்டு போயிட்டு காட்ட போகிறார்.
காட்ட போகிறார்.
ஸோ travel பண்ணுமா?
ஓகே, நிச்சயமா.
ஓகே ஓகே, கம்.
பார்த்தீங்கன்னா இந்த ஜீப்லாம் நாங்கள் பயணம் செய்ய போகிறோம். இந்த ஜீப்பை பார்க்கவே உங்களுக்கு தெரியும், வரி குதிரை மாதிரி கிடக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடை வாகனம் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அந்த சந்திர சம வழிக்கு போக போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு வாகனம். பாருங்க, இதெல்லாம் இப்போ நாங்கள் பயணம் செய்ய போகிறோம்.
இப்போ நாங்களும் போய் ஏறுவோம். என்னென்ன
இப்போ போகிற பாதையில் பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும்.
அப்படியா? ம் பாருங்க, இப்போ வந்து வாகனம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போகிற இடத்த பாருங்க. அப்பா
யா, தவிர இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இது கவர்மெண்ட் அப்ரூவ்டா.
அப்ரூவ்டா?
யா, இது ப்ரைவேட் கம்பெனிலாம் கிடையாது. கவர்மெண்ட் தான் டிக்கெட்லாம் இஷ்யூ பண்ணுறதுனால தான் டிக்கெட் கம்மி விலையில கிடைக்குது எங்களுக்கு.
ம் கிடைக்குதுங்க.
யா, மற்ற இதில் வந்து முக்கியமாக
ம் பாருங்க ஒரு ம்
சைப்ரஸ் மரங்களுக்கு இடையில இது கவர்மெண்ட்டால் செய்கிற, இடது கை பக்கம் பாருங்க, கவர்மெண்ட்டால் செய்கிற அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் தான் இது.
ம் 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 ம்
அதுகள் வந்து பழங்களும் வெஜிடபிளும் பயிர் செய்கிறாங்க.
இது ஓகே. ம் பயிர் செய்கிறாங்க இந்த இடம்.
யா,
அதனால பச்சை பசேலுன்னு இருக்கு என்ன.
ஆமாம், இதெல்லாம் கவர்மெண்ட்டால் செய்கிறாங்க.
ம் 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 இது ஒரு கவர்மெண்ட்டுன்ற விவசாய திணைக்களம் சொல்லலாம்.
திணைக்களம்.
அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸுகள் எல்லாமே இதில் இருக்குது. அதுக்குள்ளதான் நாங்கள் இப்போ போய் கொண்டு இருக்கிறோம்.
யா,
பாருங்க எப்படி இருக்குன்னு, போகிற வழியே எப்படி வடிவாக இருக்குன்னு.
இது இந்த பழைய காலத்து
இது பழைய காலத்து மிஷினரி.
மிஷினரி ஒன்று.
ம்
இது இந்த டீ ஃபேக்ட்ரிக்கு வர மிஷினரி இது.
ஓகே.
இதை வந்து இங்கே
ம்
உற்பத்தி செய்கிற சகல மரக்கறி பழங்கள் எல்லாம் டிரெக்டாக Colombo க்கு ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு தான் அனுப்புகிறாங்க.
ம் அனுப்புவாங்க, பெலியோட
யா யா, இதை வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புறதுலேருந்து எல்லாமே செய்கிறாங்க.
செய்கிறாங்க
நம்பர் 1 குவாலிட்டியில் செய்கிறாங்க.
செய்கிறாங்க
யா, ஸ்பெஷலாக இங்கே ஸ்ட்ராபெரி ஃபார்மும் இருக்குது.
இருக்குது.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா சரியான குளிரா இருக்கு.
சும்மா சில்லுன்னு இருக்கு.
இல்லை, அதான் அந்த வாகனத்தை நான் காற்று அடிக்க போடலன்னு
நாங்கள் பாருங்கள், ஜெர்சியெல்லாம் ஒன்றும் போடலை. நம்ம இயற்கையை நல்லா என்ஜாய் பண்ண வந்திருக்கோம்.
அனுபவிக்க வந்தீங்களா?
ஏன்
இந்த ரோட்டை பாருங்க, எப்படியான ரோட்டுகள் பாருங்க. அப்படியே இதில் பாருங்க, நல்லா இருக்கு. வாவ், பாருங்க எப்படி போறோம், எப்படியான பாதைகள் இந்தா எப்படியெல்லாம் இறங்கி கொண்டு போறோம். ஒரு ஒற்றையடி பாதைக்குள்ளெல்லாம் போறோம்.
ஆமாம், இந்த வெஹிக்கிள் மட்டும்தான் அலௌடு இங்கே வரதுக்கு.
வேலை ஓட்டு
யா, ப்ரைவேட் வெஹிக்கிள் ஜீப் எதுவுமே வர இல்லாது.
வரையில அது
இந்த ப்ரோக்ராம் வந்து கிட்டத்தட்ட 2 hours or 3 ஹவர்ஸ்க்குள்ளே முடியலாம்.
முடியலாம்.
யா, இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நர்சரி, இந்த கன்றுகள்.
ஓ, இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பசுமை தோட்டம்னு சொல்றது.
ஆமாம்,
பச்சை வீடுகள் மாதிரிலாம் அமைஞ்சிருக்கிறது நிறைய.
ம்,
பாறையை இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு அப்படி இந்த இடம் பாருங்க. இப்பதான் நாங்கள் உள்ளுக்க போறோம்.
ம்
எப்படியா நடந்து பாருங்க. நாளையும் வந்து சுற்றுலா பயணிகள்லாம் வந்து போய் கொண்டிருக்கணும். எப்படியான ஒரு பயணம் உண்டு. அதுவும் வந்து நாங்கள் இப்ப சஃபாரி வாகனத்தெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க.
அந்த அவங்க தெரியுது, அந்த மலை உச்சிக்கு போகிறோம். அந்த மலை உச்சிக்கு தான் போகிறோம்.
அப்படியே அங்க அந்த மேல
ஓ, இங்கே அங்கே அங்கே.
அங்க பா இங்க பாருங்க மக்களே, இந்த சமவெளியை பாருங்க எப்படி வடிவா இருக்குன்னு சொல்லி.
ஓ,
இப்படி இதுக்குள்ளலாம் நாங்கள் பயணம் செஞ்சு கொண்டு போறோம் இந்த அழகான இடத்துக்கு. இது பாருங்க, ஆனால் ஒரு கடினமான பாதை தான். அதுல ஒரு மலை உச்சி தெரியுதானே பாருங்க, அங்க அந்த மலை உச்சிக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. எப்படியான ஒரு அழகிய இடம் உண்டு. எப்படி பார்க்க தெரியுது பாருங்க, எப்படி மலை உச்சி எல்லாம் வடிவா தெரியுது. நல்லா இருக்கு வியூ
இப்போ நாங்கள் போயிட்டு வந்த மலைகள் தான் அதெல்லாம்.
இதெல்லாம்.
நல்லா சிறி பார்த்த மலையிலேருந்து இந்த மலை பாருங்க, சுற்றி வர எல்லாம் மலைகள் தான்.
மலை. இது சுத்தி வரவே இந்த இடமெல்லாம் ஃபுல்லா மலையெல்லாம் வடி வடிவான மலைகள் பாருங்க. அப்படியே இதோ நாங்கள் வந்த பாதையை பாருங்க எப்படி இருக்குது. இதுல இருந்து பாருங்க எப்படி மக்களை வடிவா இருக்குண்டு. இதா அங்கெல்லாம் பதுலையா பாருங்க எவ்வளவு அழகா இருக்குங்க.
நேற்று வந்தது
அப்படியே இப்படி இந்த இடத்த பாருங்க. இந்த மலையில பார்க்க உங்களுக்கு வடிவு தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த எப்படியான வடிவான இடம்னு பாருங்க. முன்னால ஒரு சஃபாரி வாகனம் வருது, அதனால சைட் பண்ணி தான் விடணும். இது பாருங்க. ஹாய், இல்லைன்னா இதெல்லாம்
இந்த இவங்களோட ஃபார்மில் வளர்க்குற மாடுகள்.
அப்படியா?
ஏன்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மில் வளர்க்குற மாடுகளா?
பாருங்க, அவங்களோட காதில் குத்தி இருக்கிற ஒரு சீல், அதான் ஸ்கேனர்.
ஸ்கேனர் ஓகே
எங்கே சரி போனாலும் தேடி பிடிச்சிருவாங்க.
பிடிச்சிடலாம். பாருங்க எவ்வளோ மாடுகள் வந்து இதில் மேய்ஞ்சு கொண்டு இருக்குண்டு. இந்த பாதையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த பாதை. ஒரு
இங்கே வந்து நம்மளோட காட்டு மிருகங்கள்னா மான், மரம், பன்றி, அப்புறம் முயல் நிறைய இருக்கு இங்கே.
ம் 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 ஓகே, இங்கே இருக்கு.
லெப்படும் வரும்.
சில வேளை வந்திருக்கு
இல்லை வரும், வந்திருக்கு. அது ஈவினிங்கில் தான்.
ஈவினிங்கில்
இப்போ மழை டைம் இந்த மாதிரி கூடுதல் டைமில் வராது.
வராது.
இது வந்து சுற்றி வர காடு தானே, ஃபுல்லாக காடு தானே, ஃபாரஸ்ட்.
காடு தானே அது. ம் ம் காட்டெருமை இடு ஆக்களை தாக்குமேண்ணே.
இங்கே இல்லை, இங்கே கம்பளியில் ஒன்றும் இல்லை.
ஓகே. ஆனால் நான் நெச்சதையும் விட இந்த இடத்துக்கு போகிற அனுபவமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். வித்தியாசமான ஒரு அனுபவம். பாருங்க, உங்களுக்கு இப்போ காட்டெருமை ஆட்டுறேன் பாருங்க, எப்படியான ஒரு இடத்துக்குள்ள போகிறோம் பாருங்க. இதெல்லாம் காட்டெருமை இந்த மேய்ஞ்சு கொண்டு இருக்கு பாருங்க. அது உயரத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். அப்படி உயரத்துக்கு போக போக குளிர்ன்றது சரியான கூடவா இருக்கு. சரியா குளிருது இப்ப. என்னண்ணா பாத்தீங்கன்னா ஜாக்கெட்டும் இல்லாம வந்திருக்கிறோம். எப்படி இருக்குண்டு நாங்கள் இது போல வந்து கொண்டு வந்த நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சமவெளின்னு சொல்லலாம். இது பாருங்க எப்படி காடுகள் உண்டு பார்த்தீங்கன்னா தட்டு மரமாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, அதுல அந்த வியூ பாயிண்ட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதுல இருந்து பார்க்க உங்களுக்கு தெரியும். பாருங்க, அந்த வியூ பாயிண்ட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். போகிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மேடு பள்ளங்கள், அதே மாதிரி ஒரே வெள்ளம் எல்லாம் நிற்கிது. பள்ளத்துக்குள்ளெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம்.
இது எல்லாம் சேஃப்டி தான், எந்த பிரச்சனையும் இல்லை, பயமெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாமே ஃபுல் சேஃப்டி.
பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்லை. அதுக்கு தான் இந்த சஃபாரி வாகனத்தில் போகிறோம். உண்மையிலேயே சொல்லணும், நாங்கள் இலங்கையில பிறந்ததுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும். வேணா உண்மையிலே நாங்கள் இலங்கையில பிறந்தது கட்டாயம் கொடுத்து வச்சிருக்கோம்.
உண்மையிலுமே தான்
வேண்டாம், அப்படி ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு நாடுன்னு சொல்லலாம். எல்லா வளங்களும் இருக்குது, அது சரியா பயன்படுத்துறதில்லைய, ஆனால் எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் அந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். கிட்ட சஃபாரி வாகனத்துலேருந்து இறங்கிட்டோம். இறங்கின உடனே எங்களுக்கு ஒரு அதிசயமே காத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்படி அங்கால பாருங்க, இவ்வளவு ஒரு அழகு நிறைந்த ஒரு இடம் உண்டு பாருங்க. இதுல இருந்து பார்க்க எல்லா மலைத்தொடர்களையும் பார்க்கலாம். அதை விட மேலே போனால் இன்னும் வடிவாக பார்க்கலாம். இப்படி இந்த இடத்த பாருங்க, செம்மையா இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
அப்படியே மலைகள், அப்படியே முகில்கள் வந்து அதோட வந்து கொஞ்சி தழுவி கொண்டு போகுதுன்னு சொல்லலாம்.
ம்
அப்படியே அங்கால பாருங்க, அப்படியே வெயில் அடிக்குது. ஒரு நல்ல ஒரு கிளைமேட்டுக்கே நாங்கள் வந்திருக்கிறோம். பாருங்க, வடிவாகவே இருக்குது. இப்போ நாங்கள் மேலே வியூ பாயிண்ட்டுக்கு போவோம்.
இது மூட முழுக்க போயிடுவோம் மேலே, பனி மூட முழுக்க.
பார்த்தீங்கன்னா அப்படியே முகில்கள் வந்து மூடிக்கொண்டு இருக்குது. இப்படி நாங்கள் மேலே போகிறோம். மேலே ஏறி வியூ பாயிண்ட் இருக்கோம் அதில், அதுக்கு தான் பார்க்க போகிறோம்.
இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே ஏறி போகிறோம். இதான் பார்த்தீங்கன்னா அந்த வியூ பாயிண்ட்டுக்கு ஏறி போகிற இடம். இதுலேருந்து ஒரு சின்ன ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே மேலே போயிடலாம். அப்படி தான் அந்த இடம். எல்லாரும் ஏறி போகிறோம் பாருங்க. போக போக உயரத்துக்கு போக இன்னும் நல்ல வியூ பாயிண்ட் தெரியுது.
ஓ, அதான் மேலே போகிறோம் நாங்கள்.
இங்கே பாருங்க அப்படியே. அதுக்கு தான் இந்த வியூ பாயிண்ட்டுக்கு மேலே போகிறோம். இப்படியே ஏறி வந்துனாங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ மூச்சை வடிவா இழுத்து விட்டுட்டு இருக்கிறான்.
காலத்தோறும் நடக்கிறதுக்கு ஜஸ்ட் 5 மினிட்ஸ் தான்.
5 மினிட்ஸ் ஒன்றும் இல்லை.
ம்
இது ஒரு குட்டி ஏன்டா உயரத்துக்கு நாங்கள் போக போக இந்த ஒட்சிஜன் வந்து கொஞ்சம் ஒரு குறைவாக இருக்கும். இங்கே பாருங்க, இதுதான் மக்கள் இந்த வியூ பாயிண்ட். இதான் சந்திர சமவெளிக்கு இது வந்திருக்கிறோம். செமையா இருக்கு.
ம்
அட இப்படி ஒரு நாட்டிலேயே இருக்கிறோம் பாருங்க. இங்காலையெல்லாம் பாருங்க, இவ்வளோ அழகுண்டு. அப்படி மலைகள், அந்த மலைகள்கிட்ட அழகு. ஆனால் இங்காலையெல்லாம் இன்னும் வடிவா இருக்கு, நஞ்சு பாருங்க இந்த மலைகள்.
ஓ, இதான் சுற்றி வர மலைகளால் சுற்றப்பட்டிருக்கு.
இந்த இடத்த சுற்றி வர பாருங்க, முகிலெல்லாம் கீழே இறங்கி இருக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னா எல்லாம் போய் இஞ்சால நின்று பார்த்து கொண்டிருக்கிறேன்.
வந்து பாருங்க எப்படியானு இப்படி ஒரு
என்ன இங்கால என்ன இருக்கு? ஒரு கொக்கா மக்கா, இதுவா அந்த இடம்?
இது எப்படி இருக்கு,
ரொம்ப பயமா இருக்கு.
எப்படி இருக்கு, வேறு லெவலில்.
சூப்பரா இருக்கு. ஒரு பள்ளத்தாக்குண்ணே.
இப்போ உங்களுக்கு விளங்குதா? இந்த புகை வர மாதிரி இடம் தெரியுதா?
ஓ, புகை வர்ற மாதிரி. மேம் முந்த நாள் வந்துடுறாங்க.
அங்கேருந்து தான் முந்தின நாள் வந்து நாங்கள் பதிலிருந்து.
அப்போ பதிலிருந்து வந்துடுறாங்க. ம் ம்
அதில் தெரியுதெல்லாம் மவுண்டன்ஸ் எல்லாமே சிறுவன் மலையிலேருந்து எல்லா மலையிலும் இங்கேருந்து தெரியுது. அதான் பாருங்கள், அந்த டவர், அந்த டவர்.
ம் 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 Okay okay okay.
இது வந்து ரிலாக்ஸாக வந்து ஒரு 1 hour நல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு இடம் தான் இது.
இது இந்த மூன் பிளைன்ஸ்ன்னு சொல்ல போகிற இடம்.
மூணு பிளைன் இடம். இங்கே வந்து பாருங்கள், இப்போ இங்கிட்ட இந்த சைடில் பார்க்கலாம், 4 பக்கம் போய் பார்க்கலாம்.
ம் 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 அதே மாதிரி பாருங்க, இது வந்து மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கு.
இங்கே வாங்க, இங்கிட்டு வாங்க.
இங்கே இருக்கும் பள்ளத்தாக்கு இப்படியே. இது பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட், மேலே இருக்கிற வியூ பாயிண்ட். இதுக்கு தான் இப்போ நாங்கள் மேலே ஏறி பார்க்க போகிறோம்.
போய் இந்த மவுண்டன் வேறு.
நாங்கள் மேலே ஏறிடுவோமாண்ணா வியூ பாயிண்ட்டுக்கு?
ஓ இந்தா, ஓ வாங்க.
உண்மையாக சொல்லணும் என்னென்னா, இந்த இடம் வந்து மக்கள் நேரத்தை வந்து செலவழிக்கிற கேட்ட மாதிரி இதில் வந்து கட்டுகள் எல்லாம் வச்சிருக்கணும்.
ஐயா
இப்படி நீங்கள் வந்தீங்கன்னா இதில் அப்படி ஆறுதலாக இருந்து கதைச்சி பேசிட்டு போகலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடம். அப்பா இஞ்சால பாருங்க, இஞ்சால இன்னும் வேறு லெவலில் இருக்குது. இப்போ நாங்கள் இப்படியே பார்த்தீங்கன்னா மேலே ஏற போகிறோம். வியூ பாயிண்டில் மேலே ஏறி இருந்து பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
ஐயா கேளுங்க.
பாருங்க, அப்படி மேலே ஏறுறோம்.
மேலே ஏற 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 வடிவான இடங்கள் அப்படியே தெரியுது. அதுக்குன்னா இந்த இடத்த வந்து அமைச்சிருக்கணும். அப்புறம் நல்லா படி அமைச்சிருக்கணும்.
21 ஸ்டெப் இருக்குது.
எண்ணிட்டீங்க அதுக்குள்ள. அப்பா.
பார்த்தீங்களா இப்போ உங்களுக்கு விளங்குதா?
ஆஹா.
இந்த பாருங்க, நாங்கள் வந்தது சரியா?
ம் ம் அந்த பகுதியால்.
அதான் நமுனுக்குள்ள
Okay okay okay
Sri Lankan radio station இருக்கிற மலை அது.
ஓகே.
அது நமுனுக்குள்ள.
ம்
அப்படி இங்கிட்டு வந்தது பிறகு ஒவ்வொரு ஸ்டாண்டர்டு இருந்தால் பாருங்க.
ம்
அது வந்து camp side, army camp side training college.
okay ஓகே ஓகே.
அது தேத்தலாவை பதுல்ல அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஸ்ரீலங்காவில் 90% இடம் ஃபுல்லாக இங்கே பார்த்துருவீங்க.
இந்த பகுதி. ம் இதில் பார்த்துடலாம். அப்படியே அப்படியே பாருங்க,
ஆனால் ஒன்று என்னென்னா, ஈவினிங்கில் வந்தால் நல்ல காற்று இருக்கும், பயங்கர விண்டியாக இருக்கும்.
காற்று இருக்கு.
நீ கதைச்சிக்கவே முடியாது, அவ்வளோவுக்கு விண்டியாக இருக்கும்.
ம் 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 பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் வந்த கிளைமேட்டும் டைமிங்கும் பார்த்தீங்கன்னா வெயிலும் இல்லை, அதே மாதிரி காற்றும் இல்லை, நல்ல ஒரு அமைதியாக இருக்குன்னு சொல்லலாம்.
செம்ம கிளைமேட் இன்னைக்கு சூப்பராக இருக்குது. ஆ சூப்பராக இருக்குல்ல?
நல்ல வெயிலே இல்லை, அந்தளவு வந்து நல்ல ஒரு இடமா இருக்குது, செம்மையாக இருக்குது.
ம் அழகாக இருக்குண்ணா.
இதான் பார்த்தீங்கன்னா சந்திர சமவெளி. ஏன் வந்து சந்திர சமவெளின்னு சொல்கிறாங்கன்னா இதுல இருந்து சந்திரனை தொட்டுடலாமா? அதான் என்னண்ணா?
ஆமாம், இப்போ சீசன் டைமில் ஈவினிங் ஹவர்ஸில் மூணை வந்து இங்கே எங்கள் பக்கத்துலேயே பார்ப்போம்.
ம் ம் பக்கத்துலேயே பார்க்குற மாதிரி இருக்கு.
ஒரு இந்த இங்கே தொடுற மாதிரி பார்த்துருக்கோம்.
நான் நினைக்கிறேன் இந்த போயா டேட்டு நேரங்கள் எல்லாம் பெரிய அளவில் தெரியும் நினைக்கிறேன்.
அந்த டேட்டில் கட்டாயமாக நிறைய நாங்கள் பார்த்துருக்கோம். சூப்பராக.
அதே மாதிரி நீங்கள் அந்த நேரம் வந்தீங்கன்னா இன்னும் படிவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு தான் இந்த இடத்துக்கு பேர் வந்தது சந்திர சமவெளின்னு சொல்லி மூன் பிளேன் என்று சொல்லப்படுகிற இந்த இடத்துக்கு வந்துக்கலாம்.
சந்திர சமவெளி.
நல்லா இருக்கு. நீங்களும் கட்டாயம் வந்தீங்கன்னா வாங்க. இப்படி வந்து ம்
இதில் எப்படின்னா நாங்கள் வந்து நீங்கள் வந்து இதை வந்து பெஸ்ட்டு வந்து மக்களை மார்னிங் தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம் மார்னிங் பெஸ்ட் அது.
நல்ல கிளைமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் ம்
உண்மைக்குமே இந்த சின்ன பிள்ளைகளாக இருக்கட்டும் பெரிய ஆட்களாக இருக்கும், எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் இது.
ஒரு இடம்னு சொல்லலாம்.
ஆனால் பெரிய டயர்டஸ்லாம் இருக்காது. ஜஸ்ட் பார்த்தீங்களா எங்களுக்கு ஒரு 20 to half an hour தான் வந்துச்சு ட்ராவலிங் டைம்.
ம் ஒரு சும்மா நடந்து நடந்து வர்ற மாதிரி தான். ம்
இன்றைக்கி ஒரு 1 hour spend பண்ணிவிட்டோம், half an hour ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் போனால் ஜஸ்ட் ஒன்லி 1.5 hour 2 hours தான் வரும்.
அப்படியே போனால் வரும்.
காட்டுக்கு இந்த வந்து என்னென்னா இது ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான்.
ம் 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 ஃபாரஸ்ட்டு.
இன்னொரு விஷயம், இதில் வந்து இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் பாருங்கள், இந்த மரங்கள் வந்து கருப்பாக இருக்கிற ஏரியா இருக்குது.
ம் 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 Okay okay.
அதுதான் வந்து சீதையை மறைச்சி வச்ச இடம்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே ஓகே.
அப்போ அனுமானுக்கு அந்த வால் நெருப்பு வைக்கிறாங்கல்ல, அந்த அந்த எரிஞ்ச ஏரியா தான் இந்த ஏரியா அந்த இருக்குது.
ஆமாம் ஆமாம். இந்த ஏரியாண்டு. ஓகே.
அதனால தான் அந்த ஏரியா மட்டும் ப்ரௌன் கலரில் இருக்குது.
ப்ரௌன் கலரில் இருக்கு பாருங்க.
ஏன்
இதான் அந்த இடம்.
இதில் வந்து லெப்பர்ட்ஸு எல்லாமே மிருகங்கள் இங்கே வரும்.
இங்கே இருக்கு. ம்
ஆனால் நம்மளுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லை.
ம்
இப்படிலாம் இவ்வளோ நாளைக்கு எதுவும் வந்ததும் இல்லை.
வந்ததும் இல்லை.
அதுக்கு சேஃப்டி இந்த கார்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க. இங்கே
அதுக்கு ஏற்ற மாதிரி காட்சம் இருக்கலாம். வேறு வேலி எல்லாம் அடைச்சிருக்கு. அப்படியான ஒரு இடம் நல்ல சேஃப்டியாக தான் இருக்குது.
அடிச்சு ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க.
அடுத்த ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் என்னடா, நாங்கள் உயரத்துக்கு போக போக வந்து ஒட்சிசன் அளவு வந்து கொஞ்சம் குறையும். என்னென்ன ஒட்சிசன் வந்து கொஞ்சம் குறையும்.
ஆமாம், கட்டாயமாக. யா,
அப்போ அந்த அதான் கொஞ்சம் கலைக்கிறது என்னமோ டக்குன்னு கிரியேட் ஆகும் எங்களுக்கு. பாருங்க இந்த இடம் எல்லாம் பார்க்க கூட வடிவாக இருக்குன்னு பாருங்க.
ஒரிஜினலாக இந்த மாதிரி இயற்கை வளங்கள் கொஞ்சம் இருக்கிறனால தான் ஸ்ரீலங்காவில் மழையும் பெய்யுது.
உண்மைதானே?
இல்லாட்டி நம்ம நாட்டில் என்ன இல்லை தவறுன்னு சொல்லுங்கள்.
ம் உண்மைதானே. எல்லா வளங்களும் இருக்கு.
சில்லான இடமும் இருக்குது, ஹொட்டான இடமும் இருக்குது, மிடில் கிளைமேட் இருக்குது.
ம் ம் சுத்தி வர கடல் இருக்கு.
அந்த பதுளையில் பாருங்கள், சுற்றி வர எல்லாமே இருக்குது மக்களே.
ம் ம்
அதோட எல்லா நாட்டிலையும் வந்து போயிட்டு எக்ஸ்பென்சிவாக நீங்கள் செலவழிக்கிறீங்க.
ம்
நம்ம நாட்டுக்கெல்லாம் $100 இருந்தால் போதும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளே வடிவா சுத்தி பார்க்கலாம்.
3 நேரம் சாப்பிட்டு லக்ஸரி ஹோட்டலில் தங்கி இந்த மாதிரி டூரையும் செஞ்சிடலாம்.
ம் இடங்களை செஞ்சிடலாம் நிச்சயமா.
அதை விட இன்னும் 50 ரூபா கூட கொடுத்தீங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டல் தங்குவீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ம் நல்லா இருக்கு உண்மையிலே. இந்த பயணம் வந்து எங்களுக்கு நல்லபடியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
சூப்பராக நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த சந்திர சமவெளி பார்த்துட்டோம்.
ம்
அதே மாதிரி இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் நீங்கள் வாருங்களா இருந்தால் வெளிநாடுகள்லேருந்து அல்லது நீங்கள் வேறு வேறு நாடுகள்லேருந்து இல்லை வேறு மாவட்டங்கள்லேருந்து வாரீங்கட்டா பைப்ஸ் லங்காவை கண்டாக்ட் பண்ணுங்க.
யா,
பெஸ்ட்டான பேக்கேஜஸில் உங்களுக்கு சுற்றி காட்டுவினா.
நான் வெயிட்டிங், I am waiting.
Okay, நிச்சயமாக இந்த காணொளி வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கட்டாயம் கட்டாயம்.
ஆ ம்
அது இல்லாமல் இப்போ நான் வந்து நெடுகளும் வெளியில் வந்து வந்து போகிறதுனால எங்கள் ஆஃபீஸில் வந்து இதுக்குன்னே 3 ஸ்டாஃப் இருக்காங்க அவங்களோட ஃபோனுங்களை ஆன்சர் பண்ணுறதுக்குன்னு சொல்லி.
ம் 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 நிச்சயமா. ம்
அதில் வந்து கட்டாயமாக நீங்கள் ஃபோன் பண்ணுங்க.
ம்
சில நேரம் அவங்க ஃபோன் ஆன்சர் பண்ணலன்னா அவங்களே உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
நிச்சயமாக.
ஸோ நீங்கள் எந்த ஒரு கேள்வியையும் உங்களோட ரிக்வெஸ்ட் அவங்களுக்கு கொடுங்க, உங்களோட ரிக்வெஸ்ட்டை கொடுங்க.
ம் ம் நீங்கள் இப்போ எங்கே சுற்றி பார்க்க போகிறீங்க, எந்தெந்த இடம் பார்க்க போகிறீங்கடா?
என்ன அதுக்கேற்ற மாதிரி எங்களோட ஆட்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
நிச்சயமாக நிச்சயமா.
பெஸ்ட்டு ஹோட்டல்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்து அழகான உங்களை சந்தோஷமாக்கி அனுப்புறது எங்களோட கடமை, அதை என்ஜாய் பண்ணுறது உங்களோட கடமை.
ம் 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 <laughs> நிச்சயமா
இடையில வேறு கேள்விகள் மட்டும் கேட்காதீங்க. வடிவாக ப்ரோக்ராம் பண்ணி உங்களுக்கு அனுப்பிட்டு உங்கள்கிட்ட அப்ரூவலில் வச்சு தான் நீங்கள் அப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா தான் அந்த ப்ரோக்ராம் நான் ரெடி பண்ணுவோம்.
சந்தோஷமா இருங்க. ம் ம்
ஓகே மக்களே, சந்தோஷமாக வாங்க. நான் வந்து இந்த நல்ல இயற்கையான இதுகளை வந்து ரெடி பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
ம் வடிவா வந்து சுற்றி பாருங்க. <laughs> ம் ம் டவுன்.
தவிர அதான் நுவரெலியா ஃபுல் டவுன், அந்த ஹோட்டல்ஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது.
ம் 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 அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. அப்படியே வந்து நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும் இங்கே.
அந்தாங்க ஜீப் ஜீப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ஜீப்பில் அப்படியே நிறைய பேர் அப்படி வர்றதை நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அதே பார்த்துட்டும் அப்படியே போகிறதையும் நாங்கள் பார்க்கலாம். பாருங்க, அந்த ஜீப் போகிறது சஃபாரியை முடிச்சுட்டு அப்படியே போய் கொண்டிருக்கணும் பாருங்க.
ம் உங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வர்ற டிரைவிங் பண்ணுற இவர் ஒரு ஹெல்ப்பர்னு ஒருத்தர் வந்திருக்காரு.
ம் ம்
அப்போ இவங்க தான் கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்க யூனிஃபார்மோட வருவாங்க. உங்களை கூட்டிகிட்டு ஃபுல் எல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டியாகவும் ஃபுல் பேக்கேஜாகவும் கொடுத்துருவோம்.
ம் ம் ஓகே
அது இல்லாமல் முழுசாக எல்லாமே இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே அப்டேட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே ம் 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 ஓகே, நன்றி நன்றி நன்றி.
புது வெஹிக்கிள் வர போகிறீங்களா இருந்த முறை. ஓகே, நன்றி, சந்திப்போம்.
மக்களே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு பயணமாக இருந்துச்சு. காலம் பொழுதுல இருந்து நாங்கள் இந்த சந்திர சமவெளி முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மூன் பிளைனை வந்து நாங்கள் தேடி வந்திருந்தோம். நல்லா இருந்துச்சு இந்த பயணம். அதே மாதிரி ரூம்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. வடிவாக சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து சுற்றி பார்த்த ஒரு மன திருப்தியோடு நான் பலிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு இந்த காணொளி வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் அது இந்த ட்ரிப்புக்கு வாரீங்களா இருந்தால் வைப்ஸ் லங்கா கண்டாக்ட் பண்ணுங்கள். வேண்டிய கண்டாக்ட் நம்பர் டீட்டெயில் எல்லாம் தரேன். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதலாக வந்தீங்களா இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வித்தியாசமானவர்களை சந்திக்கிறேன். நன்றி.